அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சூரப்பட் மெயின் பஸ் ரூட்டிலிருந்து மிக அருகில் இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட். ஒன் கிரவுண்ட் இடத்தில் மொத்தம் 8 அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 3 BHK, second floor மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் 2 BHK மற்றும் 1 BHK உள்ளன. மொத்தம் 8 ஃப்ளாட் உள்ளது. அவைலபிள் 4 அப்பார்ட்மெண்ட்கள் உள்ளன. சிங்கிள் பெட்ரூம் 469 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் 688 மற்றும் 700 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 3 BHK உள்ளன. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 5800 ரூபாய். ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங் வசதி மற்றும் Lift வசதியும் உள்ளது. வாடிக்கையாளர், மிக அருமையான இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க, இந்த கார் பார்க்கிங் மற்றும் நமது ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சூரப்பட் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். 30 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, 40க்கு 60, 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட். Ground Floor முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் 8 ஃப்ளாட்ஸ் உள்ளது. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 5800 ரூபாய். 3 BHK first ஃப்ளோரில் உள்ளது. தேர்ட் ஃப்ளோரில் 2 BHK 2 ஃப்ளாட்டும் 1 BHKவும் உள்ளது. Lift வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளரை வாங்க, நமது 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் அனைத்து அப்பார்ட்மெண்ட்ஸ்களையும் பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஃப்ளாட் 974 square feet, 3 bedroom hall kitchen. இந்த அப்பார்ட்மெண்ட் ஹால், பெரிய hall, balcony, 30 feet road, hall, 974 square feet, first floor, north facing, north facing.
கிச்சன். வாடிக்கையாளர்களே, கிச்சனுக்கு இரண்டு ஜன்னல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சம் அருமையாக இருக்கின்றது. நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். செல்ஃப், லாஃப்ட் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. Common rest room, first bedroom. First bedroom,
10, 10:15 தான் வந்தேன். அப்புறம் காலைல லஞ்ச்லாம் முடிச்சுட்டு அங்கேயே
second bedroom. Second bedroom பெரிதாக உள்ளது. செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 5800 ரூபாய், அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இது மல்டி பர்பஸ் இடம். மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட்டின் full details. First floor 974 square feet, north facing, per square feet 5800 ரூபாய். Lift, கார் பார்க்கிங் அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த அருமையான அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த 3 BHK வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.